Yesuvin anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா முப்பத்தி இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நீதியின் கிரியை சமாதானமும் நீதியின் பலன் என்றுமுள்ள அமெரிக்கையும் சுகமுமா. ஆம் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, நாம் நீதியின்படி நடக்கிற எல்லா காரியத்திலும் கர்த்தர் அமெரிக்கை மனநிறைவையும் சுகத்தையும் கொடுக்கிறார். அப்போ நாம நீதியின்படி தேவனுக்கென்று பிரியமாய் வாழ்ந்து அவர் நியாயத்தின்படி கர்த்தருடைய சித்தத்தின்படி நாம் செய்கிற எல்லா காரியமும் அது நமக்கு சமாதானம், அநேகரிடத்தில் நல்ல பெயரையும் சமாதானத்தையும் கொடுத்து நல்ல பலனையும் கொடுத்து அது மன நிறைவையும் கொடுத்து உனக்கு சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். நம் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அதனால் ஒரு லாபமும் கிடையாது. அநியாயமாய் வருகிற அநேக வருமானத்தை பார்க்கிலும் நியாயமாக வருகிற கொஞ்சம் பலனே மிகுதியானது. அதனால் நம்ம என்ன தான் ஓடி ஆடி ஏமாற்றிக்கும் மாற்றி சம்பாரித்து சேர்த்து வச்சாலும் அது ஒன்றும் உனக்கு மனநிறைவை கொடுக்காது, சந்தோஷத்தை கொடுக்காது. நியாயத்தின்படி நீ செய்கிற சிறிய காரியத்தை கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். அது உனக்கு மனநிறைவையும் சமாதானம் அநேகர் மத்தியிலே உனக்கு நற்பெயரையும் கொடுக்கும். அப்போ தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்து அவர் வழியிலே நடந்து நியாயத்தின்படி நீ செய்வாயே ஆனால் அது உன் தலையை உயர்த்தும், சந்ததி ஆசீர்வாதமாய் இருப்பார்கள். கர்த்தர் உன் தலையை உயர்த்துவார். ஆமேன்.